ரஷ்யா ஈரானுக்கு யுரேனியத்தை வழங்க முடிவு செய்துள்ளது. ரஷ்யா செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வழங்கவுள்ளது. இது ஈரானின் அணு ஆயுத தேவைக்கு பயன்படுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக ஈரானின் மின்சார ஆற்றல் பயன்பாட்டிற்காக செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வழங்குவதாக தெரிவித்துள்ளது. ஏற்கனவே அமெரிக்க வான்வழி தாக்குதலில் ஈரானின் யுரேனியம் இருப்பு அழிக்கப்பட்டதாக அதிபர் ட்ரம்ப் கூறி வருகிறார். ஆனால் ஈரானின் யுரேனியம் இருப்பு எங்கே உள்ளது என்பது தெரியவில்லை என்று அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதாவது யுரேனியம் இருப்பை தாங்கள் அழித்துவிட்டோம் என்று உறுதியாக கூற முடியாது என்றும், யுரேனியம் எங்கே இருக்கிறது என்று உறுதியாக சொல்ல முடியாது என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். ஈரானின் அணு ஆயுத திட்டம் முற்றிலும் அழிக்கப்பட்டுவிட்டது என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறிய ஒரு நாளுக்குப் பிறகு, ஈரானிடம் ஆயுத தரம் வாய்ந்த யுரேனியம் தற்போது எங்கே உள்ளது என்று தங்களுக்கு தெரியாது என்று அமெரிக்காவின் மூத்த அதிகாரிகள் ஒப்புக்கொண்டுள்ளனர். முன்னதாக இதுகுறித்து இஸ்ரேல் அதிகாரிகள் கூறுகையில், ஈரான் யுரேனியத்தை நகர்த்தியது என்பதை காட்ட போதுமான ஆதாரங்கள் உள்ளன. நானூறு கிலோ யுரேனியம் இடமாற்றம் செய்யப்பட்டு இருக்கலாம். இதன் மூலம் பத்து அணுகுண்டுகளை தயாரிக்கலாம் என்று தெரிவித்தனர். ஈரானிய அதிகாரிகள் சமீப நாட்களில் அந்த தளத்திலிருந்து உபகரணங்கள் மற்றும் யுரேனியத்தை நகர்த்தியுள்ளனர் என்பதை காட்ட போதுமான ஆதாரங்கள் உள்ளன. ட்ரம்ப் சமீபத்தில் விடுத்த அச்சுறுத்தல்கள் காரணமாக அறுபது விழுக்காடு தூய்மைப்படுத்தப்பட்ட சுமார் நானூறு கிலோகிராம் யுரேனியத்தை அவர்கள் அகற்றியுள்ளனர். இது அணு ஆயுதங்களில் பொதுவாக பயன்படுத்தப்படும் தொண்ணூறு விழுக்காடு தூய்மை நிலைக்கு சற்று குறைவானதாகும். ஆனாலும் இதை விரைவில் அவர்களால் செறிவூட்ட முடியும்.